ஆமாம் பூமாரி, நாகமணியோட சேர்த்து நாகதேவதையோட சிலையையும் கண்டுபிடிக்கணும். கண்டிப்பாமா, நாகதேவதையோட சிலை எங்க இருந்தாலும் அதை கண்டுபிடிச்சே தீருவோம். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு பூமாரி. ஆனா சக்கர உற்சவத்துக்கு முன்னாடியே நாகதேவதையோட சிலையையும் கண்டுபிடிக்கணும். அப்பதான் நம்ம சக்கர உற்சவத்தை கொண்டாட முடியும். இல்லனா நாகமணியோட சக்தி மொத்தமா பறி போயிடும். அப்படி நடக்க நாங்க விட மாட்டோமா. சரி பூமாரி, நாகதேவதையோட சிலை காணாம போன விஷயத்த நாகவல்லிக்கிட்டையும் சொல்லு. சரிங்கம்மா. ஓம் நம சிவாய. ஹரஹர மகாதேவா. சரி பூமாரி, நீயும் குட்டியும் இங்கிருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சு. ரெண்டு பேரும் ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும். உங்களோட இந்த போராட்டத்துல நிறைய கடுமையான எதிர்ப்புகள் வர வாய்ப்பு இருக்கு. எல்லாத்தையும் சமாளிச்சு நாகமணியையும் நாகதேவதையோட சிலையையும் நீங்க மீட்டு கொண்டு வரணும். சரிங்கம்மா, கண்டிப்பா இதை நாங்க செஞ்சு காட்டுவோம்.
அம்மா, நீங்களும் எங்க கூட வரலாம்ல?
இல்ல குட்டி, நான் நாகலோகத்திலேயே இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். என்னால நாகலோகத்தை விட்டு வர முடியாது. என்னோட ஆசீர்வாதமும் என்னோட துணையும் கண்டிப்பா உங்க மூணு பேருக்கும் இருக்கும். உங்களுக்கு எப்பெல்லாம் என்னோட உதவி தேவைப்படுதோ அப்பெல்லாம் கண்ணை மூடி என்னை கூப்பிடுங்க. உங்களுக்காக உதவி பண்ண நான் வருவேன். சரிங்கம்மா, நாங்க போயிட்டு வரோம். ஆயுஷ்மான் பவ. சிவபெருமானே, என் பொண்ணுங்களோட இந்த போராட்டத்துல நீ தான் துணையா இருந்து மூணு பேரையும் காப்பாத்தணும்.
வள்ளி, வள்ளி, எழுந்திரு வள்ளி. என்ன வள்ளி ஆச்சு உனக்கு? வள்ளி, வள்ளி,
அத்தா.
வள்ளி, வள்ளி, உனக்கு ஒன்றும் ஆகலைல்ல?
ஒன்றும் இல்லை அத்தா.
கொஞ்ச நேரத்துல நான் பயந்தே போயிட்டேன் வள்ளி. என்ன வள்ளி ஆச்சு உனக்கு?
தெரியல அத்தா, அப்படியே தலை சுத்தி மயக்கம் போட்டு விழுந்துட்டேன்.
சரி வள்ளி, ஹாஸ்பிட்டலுக்கு போலாமா?
ஆ ஐயோ அத்தா, ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் வேணாம், அதெல்லாம் சரியாயிடும். சும்மா லேசா தலை த- த- தலை சுத்தி மயக்கிட்டேன், அவ்வளோதான்.
என்ன வள்ளி?
ஐயோ அத்தா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும்.
என்னமோ வள்ளி, நீ ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இரு. நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன். ஏதாச்சும் அவசரம்னா ஃபோன் பண்ணேன்ன.
ஆ சரிங்க அத்தா. ஆ கார்த்திக் அத்தா உண்மையிலேயே மனசு மாறிட்டாரா? நடக்கிறதெல்லாம் பார்த்தா என்னால் நம்பவே முடியலையே. கார்த்திக் அத்தானே நம்மளை தூக்கிட்டு வந்து அவரோட ரூம்ல படுக்க வச்சிருக்காரு. என்னதான் இருந்தாலும் போன ஜென்மத்தோட பந்தம் அத்தானோட மனசுல அப்படியே இருக்கு. ஆனா அந்த மூலி அலங்காரியோட ரூம்ல அப்படி என்னதான் இருக்குன்னு தெரியலையே. அந்த ரூமை தொட்டதும் மந்திர சக்தியால நமக்கு தாக்குதல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா கண்டிப்பா அந்த ரூம்ல ஏதோ பெரிய மர்மம் அடைஞ்சிருக்கு. அது கண்டுபிடிச்சே தீரணும். ஆனா எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த ரூமோட கதவை கூட என்னால தொட முடியல. பூமாரி வேற இப்ப கூட இல்ல. கண்டுபிடிக்கணும், கூடிய சீக்கிரமே கண்டுபிடிக்கணும். அப்பதான் அத்தானுக்கு பழைய ஞாபகத்தெல்லாம் வர வைக்க முடியும்.
வா மூலி அலங்காரி, உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
குருஜி.
நாகதேவதையோட சிலை பத்திரமா தானே இருக்கு?
என்ன குருஜி கேள்வி இது? உங்களோட மந்திர சக்தியோட பாதுகாப்புல நாகதேவதையோட சிலை ரொம்ப பத்திரமா தான் இருக்கு.
எல்லாம் சரிதான் மூலி அலங்காரி, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பாவே இருக்கணும். ஏன்னா சக்கர உற்சவத்துக்கான நேரம் நெருங்கிடுச்சு.
என்ன குருஜி சொல்றீங்க? சக்கர உற்சவத்துக்கான நேரம் நெருங்கிடுச்சா?
ஆமா மூலி அலங்காரி, நட்சத்திரமும் திதியும் மாறி வர்றதுனால இன்னும் அஞ்சு மாசத்துலயே சக்கர உற்சவம் நடக்க போகுது.
என்ன குருஜி சொல்றீங்க? சக்கர உற்சவத்துக்கு இன்னும் அஞ்சு மாசம் தான் இருக்கா?
ஆமா மூலி அலங்காரி, சக்கர உற்சவம் வர்றதுக்கு வெறும் அஞ்சு மாசம் தான் இருக்கு.
குருஜி,
நாகமணி உன் கைக்கு வரணும்னா அதுக்கு நீ நிறைய போராடணும் மூலி அலங்காரி. நிறைய பூஜைகள்லாம் செய்ய வேண்டியது இருக்கு, பலி கொடுக்க வேண்டியது இருக்கு. இதுக்கெல்லாம் நிறைய பணம் செலவாகும்.
குருஜி எவ்வளவு பணம் செலவானாலும் பாத்துக்கலாம் குருஜி. அதான் வள்ளி இருக்கால, அவகிட்ட ஏகப்பட்ட சொத்து இருக்கு. அப்படி இப்படி அவளை பேசி ஏமாத்தி அவ சொத்தெல்லாம் கறந்து எல்லா பூஜையும் தாராளமா பண்ணலாம் குருஜி.
ஆ, உங்க வீட்டுல எல்லாம் நல்லபடியா தானே போய்கிட்டு இருக்கு?
குருஜி அதெல்லாம் எல்லாம் நல்லபடியா தான் இருக்கு. இப்போ வள்ளிக்கும் கார்த்திக்கும் சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணணும் குருஜி. அதை ஏற்பாடு பண்ணா நிறைய வைர நகையெல்லாம் வள்ளி தரேன்னு சொல்லியிருக்கா.
சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணா வைரநகை தருவாளா? ஏதோ சந்தேகமாவே இருக்கு. அவ ஏன் இப்படி எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கா?
ஐயா குருஜி, அவ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு. அவ வீட்டு முறைப்படி எல்லா சடங்குக்கும் இது மாதிரி சீதனமா தங்க நகை வைர நகையெல்லாம் கொடுப்பாங்களாம்.
என்னமோ மூலி அலங்காரி, கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருந்துக்கோ.
குருஜி அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் குருஜி. இந்த மூலி அலங்காரிக்கிட்ட யாரும் வாலாட்ட முடியாது. இந்த கார்த்திக்கும் வள்ளிக்கும் சாந்தி முகூர்த்தம் வைக்கலாமான்னு கொஞ்சம் சொல்லுங்க குருஜி. அதனால எதுவும் பிரச்சனை வராதுல்ல?
அதனாலலாம் எதுவும் பிரச்சனை வராது மூலி அலங்காரி. நம்மளை பொறுத்த வரைக்கும் நாகதேவதையோட சிலைக்கு பூஜை பண்றதுக்காக கார்த்திக் தேவை, அவ்வளவுதான். அது வரைக்கும் அவனுக்கு பழைய ஞாபகம்லாம் வராம நம்ம சொல் பேச்சு கேட்டு நடந்தாலே போதும். மத்தபடி அவன் எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம்.
சரிங்க குருஜி, அப்ப கார்த்திக்கும் வள்ளிக்கும் சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணிடலாம்.
இருந்தாலும் கொஞ்சம் கவனமாவே இரு மூலி அலங்காரி. கார்த்திக்கு பழைய ஜென்மத்தோட ஞாபகம் எதுவும் வரக்கூடாது. ஏன்னா நாகமணி எங்க இருக்குங்கிற ரகசியம் கார்த்திகேயனுக்கு மட்டும்தான் தெரியும். அவனுக்கு மட்டும் பழைய ஞாபகம்லாம் வந்தா நம்மளோட எல்லா திட்டமும் வீணா போயிடும்.
ஐயா குருஜி, அப்படியெல்லாம் நடக்கவே நடக்காது குருஜி.
நடக்காம இருக்க வரைக்கும் தான் நமக்கு நல்லது மூலி அலங்காரி.
அதுக்கு தானே குருஜி அவனை என் பாச வலையில சிக்க வச்சு வளர்த்துருக்கேன்.
சரி மூலி அலங்காரி, கொஞ்சம் பார்த்து கவனமாவே இருந்துக்கோ.
சின்ன வயசுல ஓடி ஆடி விளையாண்ட இடம் இப்போ இந்த இடத்தெல்லாம் பார்த்து இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு.
பூமாரி, இன்னும் அஞ்சே மாசம் தாண்டி, அப்புறம் எல்லாரும் ஜாலியா இங்கதான் இருக்க போறோம்.
உன் வாய் முகூர்த்தம் பழிக்கட்டம்டி.
அதெல்லாம் கண்டிப்பா பலிக்கும் பூமாரி. நீ வேணா பாரு, சக்கரை வச்சுவத்துக்குள்ள நாகமணி நம்ம கைக்கு கிடைச்சிடும். அதுக்கப்புறம் உனக்கு கல்யாணம் தான்.
குட்டி, இப்ப எதுக்கு நீ தேவையில்லாததெல்லாம் பேசுற?
என்ன தேவையில்லாதது? காலங்காலத்துல உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்ல.
ஆ, அதுக்கெல்லாம் இப்ப ஒரு அவசியமும் இல்ல. முதல்ல நாகமணியை கண்டுபிடிக்கணும், நாகதேவதையோட சிலையை கண்டுபிடிக்கணும். எவ்வளவு வேலை இருக்கு இதுல. கல்யாணம் ஒரு கேடா?
பூமாரி,
நீ நீ உயிரோட தான் உயிரோட தான் இருக்கியா?
பூமாரி எப்படி இருக்க பூமாரி? இத்தனை வருஷமா உன்னை ஆளையே காணோம்.
ஆ, நான் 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 எங்க நான் எங்க போனா உனக்கு என்ன? நீ எதுக்கு என்னெல்லாம் தேடுன?
பூமாரி, என்ன பூமாரி இப்படி கேக்குற?
பின்ன என்ன, நீ எதுக்கு என்னெல்லாம் தேடுன?
பூமாரி, நம்ம நாக வம்சத்துக்கு எவ்வளோ பெரிய அழிவு வந்திருக்கு. அதுல இருந்து யாரெல்லாம் உயிர் தப்பினாங்கன்னே தெரியல. உனக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு நான் பயந்து போயிருந்தேன். இத்தனை வருஷமா உன்னை தேடினேன், நீ எங்கேயுமே கிடைக்கவே இல்லை பூமாரி.
தேவையில்லாதெல்லாம் பண்ணாத. நீ எதுக்கு என்னெல்லாம் தேடிக்கிட்டு இருக்க?
பூமாரி, இப்ப எதுக்கு நீ தேவையில்லாம அவர்கிட்ட கோவப்பட்டுக்கிட்டு இருக்க? இன்னமும் நீ திருந்தவே இல்லையா? அவர் மேல அப்படி என்னதான் கோவம்?
குட்டி.
பூமாரி, எனக்காக நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க.
என்னடி ரொம்ப திமிராதான் இருக்க? அவர் உன்கிட்ட நல்லா தானே பேசுறாரு, நீ மட்டும் ஏன்டி இப்படி இருக்க? திமிரு பிடிச்சு போய்.
குட்டி,
நீ மட்டும் திருந்தவே மாட்டடி. அன்னைக்கு பேசின மாதிரியே தான் இப்பவும் பேசுற. ஏன்டி உனக்கு மட்டும் தேவாவை பார்த்தாலே பிடிக்கல?
குட்டி,
சும்மா கத்தாத பூமாரி, அவர் உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காரு தெரியுமா?
பூமாரி.
பூமாரி.
எலே, பொண்ணுக்கு தங்கச்சியும் மகாராணி மாதிரில இருக்கா. விடுங்க பூமாரி, எதுக்கு கோவிச்சுக்கிறீங்க? குட்டி, ஏன் குட்டி பூமாரி கிட்ட சண்டை போடுற?
பூமாரி,
என்னை மன்னிச்சிடு தேவா.
ஐயா பூமாரி, எதுக்கு பூமாரி மன்னிப்பெல்லாம் கேக்குற?
இல்லை தேவா, நான் உன்னை பார்க்கும் போதெல்லாம் எரிஞ்செரிஞ்சு விழுந்து உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். இத்தனை வருஷம் கழிச்சு நீ என்னை வந்து பார்க்கும்போதும் நான் உன் மேலே கோவம் தான் பட்டேன். என்னை மன்னிச்சிடு தேவா.
ஐயா பூமாரி, என்ன பூமாரி இதெல்லாம்? உனக்காக நான் இருபத்தி நாலு வருஷமா இந்த நாகலோகத்தையே சுத்தி சுத்தி வந்தேன். நீ என்னடானா என்கிட்ட போய் மன்னிப்பெல்லாம் கேக்குற?
என்ன தேவா சொல்ற? இருபத்தி நாலு வருஷமா நீ இந்த நாகலோகத்திலேயே தான் இருந்தியா?
ஆமா பூமாரி, இங்கவே தான் நாகலோகத்தை ரொம்ப பத்திரமா பாதுகாத்துக்கிட்டு இருந்தேன்.
நாகலோகத்தை பாதுகாத்துக்கிட்டு இருந்தியா? அப்ப இந்த நாகலோகத்துக்கு யாரும் வரலையா?
இல்ல பூமாரி, அந்த அசம்பாவிதம் நடந்ததுக்கு அப்புறம் இந்த நாகலோகத்துக்கு யாருமே வரல.
என்ன தேவா சொல்ற?
ஆமா பூமாரி, இருபத்தி நாலு வருஷம் கழிச்சு நீ தான் இப்போ வந்திருக்க.
என்ன தேவா சொல்ற? அப்ப நாகதேவதையோட சிலை எங்க தான் போச்சு?
பூமாரி, நாகதேவதையோட சிலை அன்னையிலிருந்தே காணோம் பூமாரி.
என்ன தேவா, நாகதேவதையோட சிலை அன்னையிலிருந்து காணோமா?
ஆமா பூமாரி, அந்த அசம்பாவிதம் நடந்ததுக்கு அப்புறம் நாகதேவதையோட சிலையும் காணோம்.
அப்ப நாகதேவதையோட சிலையும் மூலி அலங்காரி கிட்ட தான் இருக்குமோ?
சரி பூமாரி, அப்படி என்னதான் ஆச்சு? இப்போ நீ எங்க தான் இருக்க? நாகவல்லியும் கார்த்திகேயனும் எங்க?
தேவா.
பூமாரி, அப்ப உன்னோட இந்த போராட்டத்துல நானும் உனக்கு உதவி செய்யறேன் பூமாரி.
இல்ல தேவா, நீங்கவே இருந்து நாகலோகத்தை பார்த்துக்கோ. அம்மாவோட சாபமும் நிவர்த்தி ஆயிடுச்சு. அம்மா இங்க நாகலோகத்துல தான் இருக்காங்க. நீ அவங்களுக்கு பாதுகாப்பா இங்கவே இரு. உன்னோட உதவி தேவைப்படும் போது நான் கண்டிப்பா உன்னை கூப்பிடுறேன்.
பூமாரி.
இல்ல தேவா, நீ இங்க இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். நாகலோகத்துக்கும் பாதுகாப்பு வேணும். ஏன்னா இன்னும் அஞ்சு மாசத்துல சக்கர உற்சவம் நடக்க போகுது. அதனால நாகலோகத்தை பாதுகாக்க வேண்டியது ரொம்ப அவசியம்.
சரி பூமாரி, ஏதாவது உதவினா உடனே என்னை கூப்பிடு.
சரி தேவா, நாங்க கிளம்புறோம்.
பூமாரி.
அடியே சாந்தி. ஆ சொல்லுங்க அத்தை. ஆ மேடம் அங்க இருந்தே தான் குரல் கொடுப்பாங்க போல இருக்கு. இங்க வாடி. என்ன அத்தை கிச்சன்ல சமைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆ எல்லாம் சமைக்கலாம். அப்படி என்ன அத்தை முக்கியமான விஷயம்? அதுவும் என்கிட்ட சொல்ற அளவுக்கு? கேட்டி, நம்ம வீட்டுல கல்யாணம் நடந்திருக்குல்ல, கார்த்திக்கும் வள்ளிக்கும் சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணணும்ல, அதுக்கு தாண்டி குருஜி கிட்ட போய் நல்ல நாள் பார்த்துட்டு வந்தேன். குருஜி இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம் வைக்கலாம்னு சொல்லிட்டாரு. ஓ அப்படியா அத்தை? ஆமாண்டி, அதுக்குதான் வள்ளி கிட்ட சொல்லி ரெடியாக சொல்லு. ஆ சரிங்க அத்தை. ஆ சாந்தி முகூர்த்தத்துக்கு வேற ஏற்பாடு பண்ணியாச்சு. ஏதோ வைர நகை அது இதுன்னாலுங்க, எதனா கொடுப்பாளுங்களான்னு பார்ப்போம். கார்த்தி, டேய் கார்த்தி.
என்னம்மா?
டேய் குருஜி கிட்ட நல்ல நேரம் பார்த்துட்டு வந்திருக்கேன். குருஜி இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம் வைக்கலாம்னு சொல்லிட்டாருடா.
மா.
டேய் கார்த்தி.
மா என்னம்மா நீ பண்ணிக்கிட்டு இருக்க? இப்ப இதுக்கெல்லாம் என்னம்மா அவசியம்? இந்த கல்யாணமே ஏதோ ஜோசிக்கார் சொன்னதாலே பண்ணிக்கிட்டேன். இப்ப இதெல்லாம் தேவையா?
டேய் கார்த்தி, இதெல்லாம் காலகாலத்துல நடக்க வேண்டியதுதான், நீ எதுவும் பேசாத.
மா.
டேய் அம்மா சொன்னா கேப்பல்ல.
ச்சே, என்னமோ பண்ணுங்கம்மா. உனக்கு சொல்லி புரிய வைக்க முடியாதுமா. இது எப்படி மேனேஜ் பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
வள்ளி, அத்தை உன்ன சாந்தி முகூர்த்தத்துக்காக ரெடியாக சொன்னாங்க. அக்கா என்னக்கா சொல்றீங்க, சாந்தி முகூர்த்தமா? ஆமா வள்ளி, அத்தை தான் குருஜி கிட்ட சொல்லி நல்ல நாள் பார்த்து வச்சிருக்காங்க. சரிங்கக்கா. சரி வள்ளி, நீ ரெடி ஆயிடுன, எனக்கு கிச்சன்ல கொஞ்சம் வேலை இருக்கு. ஆ ஓகேக்கா. ஆ கார்த்திகத்தான் எப்படி இதுக்கு ஒத்துக்கிட்டாருன்னு தெரியலையே. கார்த்திகத்தான் என் கூட நல்லா தான் பேசுறாரு, இருந்தாலும் எவ்வளோ சீக்கிரம் மனசு மாறிட்டாரா? எது எப்படியோ நல்லது நடந்தா சரி. இன்னும் நாலஞ்சு மாசத்துல சக்கரை உற்சவம் நடக்க போகுது. அதுக்கப்புறம் நாகமணிக்கு சொந்தக்காரி இந்த மூலி அலங்காரி. அதுக்கு வேற நிறைய பூஜைலாம் பண்ணணும் செலவாகும் குருஜி சொன்னாரு. நாகவல்லி கிட்ட நைஸா பேசி காசை வேற கறக்கணும். பாம்பு பாம்பு, அடியே சாந்தி, ஏ ஜில்லு காப்பாத்துங்கடி என்ன. யாத்தி அது பாட்டு வந்து அது பாட்டுக்கு போகுது. எம்மா ச்சே, என்னடா கொடுமை இது. நம்பிட்டு பாம்புங்களை கொன்னும் இந்த நண்டு சீண்டு பாம்புங்க கூடலாம் டெய்லியும் போராட வேண்டியதா இருக்கு. ஐயோ திரும்ப வருது. யாத்தி நம்ம ரூமுக்கு ஓடிடுவோம். வள்ளி ரெடி ஆயிட்டியா? ஆ ரெடி ஆயிட்டேன்க்கா. சரி வள்ளி வா போலாம். இந்த வள்ளி இந்த சொம்ப வாங்கிக்கோ, இதுல பால் இருக்கு, போனதும் ரெண்டு பேரும் குடிங்க என்ன. ஆ சரிங்கக்கா.
வா வள்ளி, அம்மாவுக்காக நம்ம என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு பாரு.
அத்தா.
அம்மாவுக்காக தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இப்ப அம்மாவுக்காக நம்ம ஒன்னா இருக்க மாதிரி நடிக்க போறோம்.
அத்தா என்ன அத்தா சொல்றீங்க?
என்ன வள்ளி ஒன்னும் தெரியாத மாதிரி கேக்குற? நான் தான் உன்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல, அம்மாவுக்காண்டி தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு.
ஆமா அத்தா.
அப்புறம் எதுவும் தெரியாத மாதிரி கேக்குற?
இல்ல அத்தா, அது வந்து.
இன்னும் எதுக்கும் கவலைப்படாத வள்ளி, அம்மா கேட்டாங்கன்னா நாங்க சந்தோஷமா தான் இருக்கோம்னு சொல்லு.
சரிங்க அத்தா. ச்சே அத்தா இன்னும் நம்மள மனசார ஏத்துக்கவே இல்லை போல இருக்கு. நம்ம தான் தேவையில்லாததெல்லாம் நினச்சி கற்பனை பண்ணிட்டோம். அத்தா நம்ம கூட வெறும் ஃப்ரெண்டாக மட்டும்தான் பழகியிருக்காரு.
என்ன வள்ளி என்னமோ யோசிக்கிற மாதிரி இருக்கு?
ஒன்றும் இல்லை அத்தா.
நம்ம கடைசி வரைக்கும் இதே மாதிரி நல்ல ஃப்ரெண்டா இருக்கணும் வள்ளி.
சரிங்க அத்தான். என்ன கார்த்திக் அத்தான் டக்குன்னு இப்படி சொல்லிட்டாரு? அப்ப இவ்வளோ நாளாக நம்ம கிட்ட நல்லா பழகுனதெல்லாம் வெறும் ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தானா?
என்ன வள்ளி, என்னம்மா யோசிச்சுக்கிட்டே இருக்க?
ஒன்றும் இல்லை அத்தான்.
உனக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு வள்ளி, நான் பாத்துக்கிறேன். உனக்கு எப்பவும் நான் ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருப்பேன்.
சரிங்க அத்தான்.
சரி வள்ளி, நீ பெட்ல படுத்துக்கோ, நான் கீழே படுத்துக்கிறேன்.
ஐயோ அத்தா, நீங்களே பெட்டில் படுத்துக்கோங்க, நானே கீழே படுத்துக்கிறேன்.
வள்ளி, இதுல என்ன இருக்கு? நீ நல்ல பணக்கார வீட்டு பொண்ணு, வசதியா வாழ்ந்தவ. நீ பெட்ல படுத்துக்கோ வள்ளி, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கீழவே படுத்துக்கிறேன்.
அத்தா இல்லை அத்தா.
நீ எதுவும் பேச வேணாம் வள்ளி, நீ பெட்ல படுனா பெட்ல தான் படுக்கணும்.
சரிங்க அத்தா. அத்தான் என்னைக்குமே நம்மளை ஏற்றுக்கவே மாட்டாரா? அத்தானுக்கு எப்பதான் பழைய நினைவுகள்லாம் வருமோ தெரியலையே. எப்படியாச்சும் அத்தானுக்கு பழைய நினைவுகளை வர வைக்கணும். அப்பதான் அத்தான் நம்மளை ஏற்றுக்குவாரு.
அப்பாடி, குருஜியோட மகிமையால நம்ம ரூம்குள்ள எந்த பாம்பாலையும் வர முடியாது. நிம்மதியா ஒரு தூக்கத்தை போடுவோம்.
பூமாரி, அப்ப நாகதேவதையோட சிலை மூலி அலங்காரி கிட்ட இருக்குன்னா அப்ப நாகமணி எங்கடி இருக்கும்?
அதை தாண்டி நம்ம கண்டுபிடிக்கணும்.
பூமாரி, கதவு வழியா தான் மூலி அலங்காரி ரூம்குள்ள போக முடியல, ஜன்னல் வழியா போய் பார்க்கலாமா?
இந்த வீட்ல எது எப்படி இருந்தாலும் கார்த்திக் தம்பியோட பர்த்டே மட்டும் நல்லா கிராண்டா நடக்கும் இல்லி.
அத்தனோட பர்த்டே அன்னைக்கு தானே அத்தான் காட்டுல இருக்க அந்த கோவிலுக்கு போவாரு.